என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆண்டுக்கு நாலு சதவிகித கூட்டு வட்டியில ஆறு வருடங்களில் ஏவுக்கு கிடைக்கும் தொகையானது எட்டு வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ரூபாய் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டை ஏ மற்றும் பியின் பங்குகள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் புத்தகத்துல கிடையாது. சரி, எங்கிருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்எஸ்சி எக்ஸாம்ல ஒரு சிம்பிளான கேள்வி தான் கேட்டிருக்காங்க. இதே பேட்டர்ல என்னங்க, ஆறு சதவிகிதம் நாலு ஆறு மூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற புக்ஸ் எல்லாம் ரெஃபரன்ஸ் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கேள்விகள் இந்த டைப்ல ஆன்லைன்லையும் புக்லையும் கிடைச்சிச்சு. பதினஞ்சு கேள்வி நான் ஒர்க் அவுட் பண்ணும் போது கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்ல தான் போயிட்டு இருக்குது. அப்படின்னும் போது நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாலே நாலு கொஷின் இம்பார்ட்டனாக ரேரான கொஷின் ஒரு நாலு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த நாலு கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் இந்த கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். நீங்களே இவ்வளவுதானா அடக்கடவுளே அப்படின்னு சொல்ற அளவுக்கு எளிமையா தான் இருக்க போகுது. சரிங்களா? நான் முதல்ல கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்னன்னா, ஆண்டுக்கு நாலு சதவிகிதம் கூட்டு வட்டியில ஆறு வருஷத்துக்கு ஏவுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட் என்ன அப்படின்னு சொல்லலை. சரிங்களா? ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டு எட்டு வருஷத்துல பிக்கு கிடைக்கும்ல, அதுக்கு சமமா இருக்குமா அப்படின்னா ரூபாய் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ஏவும் பியும் எப்படி பிரிச்சுப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இப்போ நமக்கு என்னன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட்டு வட்டியில ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஏவுக்கு ஒரு ஆண்டு பிக்கு ஒரு ஆண்டு கொடுத்துட்டு சமம்னு ஒரு கீவேடை கொடுத்துட்டாவே, புரியுதா? சமம்னு ஒரு கீவேடை கொடுத்துட்டாவே இப்போ நான் போடுற ஷார்ட்கட்ல போடுங்க, ஈஸியா இருக்கும். எப்படி சார் அப்படின்னு கேட்டா நான் டைரக்டா ரெண்டாவது கொஸ்டின்லேருந்து சொல்றேன். அது வந்து குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் டெஃபினேஷன் கொடுத்துட்டுனா நான் எஸ்எஸ்சி கொஸ்டினை சொல்லிட்டு அங்கே போறேன், அப்பதான் ஈஸியா இருக்கும். ஆண்டுக்கு ஆறு சதவீத கூட்டு வட்டியில நான்கு வருடத்துல ஏவுக்கு கிடைக்கும் தொகையானது ஆறு வருஷத்துல பிக்கு கிடைக்கும் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ஐயாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது ஏ மற்றும் பியின் பங்குகள் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அதே கிட்டத்தட்ட பாருங்க, பர்சன்டேஜ் ஒன்று இருக்கு. கூட்டு வட்டியில ரெண்டு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க, ஏவுக்கு ஒரு ஆண்டு பிக்கு ஒரு ஆண்டுன்னு சொல்லிட்டாங்க. இதுல சமம்னு ஒரு கீவேர்டு வந்துருச்சு. அப்போ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஏவும் பி எப்படி பிரிச்சுப்பாங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்க, ஒன்று பிளஸ் எவ்வளோ பர்சன்டேஜ்? ஆறு பர்சன்டேஜ். ஆறு டிவைட் பை ஹண்ட்ரட். சரிங்களா? இது வந்து காமன். அதாவது எப்படி சொல்லலாம்னா ஒன்று plus X percentage divide by hundred. இதாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஓகேவா? இந்த எக்ஸ் பர்சன்டேஜ்ன்றது கொஸ்டின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை நம்ம போட்டுடணும். சரிங்களா? ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு புரியுதுங்களா? ஓகே, இது மட்டும் ஆயிடுச்சிடுறேன், நான் டைரெக்டாக வந்துட்டேன். இப்போ நம்ம இங்கே இங்கே கூட்டுறதுக்கு முன்னாடி அடிக்க முடிஞ்சா அடிச்சிடலாம். சரிங்களா? அடிக்கலாம். ஆறில் பாதி மூணு, நூறில் பாதி ஐம்பது அப்படின்னு வரும். ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியத்துக்காக எதுனா ஒன்று ப்ளஸ் மூணு டிவைட் பை ஐம்பதுன்னு வரும். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட் இதை கூட்டிக்கணும்ல. ஆமாம், இப்போ கூட்டணும்னா எனக்கு இதை கூட்டுறது தெரியாது சார்னா, எப்பவுமே இங்கே மாதிரி ஒன்று கூட்டணும் அப்படின்ட்டாங்கன்னா பெருசாலாம் இல்லைங்க. இந்த ஐம்பதையும் தலை மேலே கீழே இருக்கிற ஐம்பதையும் தலை மேலே இருக்கிற மூணையும் கூட்டிங்க. ஐம்பதோட மூணு கூட்டினா ஐம்பத்தி மூணு. அப்படியே ஐம்பத்தி மூணு வச்சுக்கிட்டு கீழே ஐம்பது வச்சிருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இதுல முதல் யார் வராங்க? ஏ தான் வராரு. ஓகேவா? அப்போ முதல் மேல இருக்கிற ஐம்பத்தி மூணு ஏவுக்குரியது, கீழே இருக்கிற ஐம்பது பிக்குரியதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்போதான் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் புரியுதா? நான் மறுபடியும் சொல்றேன். நான் என்ன பேட்டர்ல கொண்டு வரேன்னா, இந்த மாதிரி சொல்லிட்டேன்னா ஒன்று plus X percentage divide by hundred அப்படின்னு கொண்டு வரேன். இதில் கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை போடுறேன், போட்டு சுருகிறேன். அப்படி நான் சுருகுனா எனக்கு வந்து ஐம்பத்தி மூணு டிவைட் பை ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். இதில் மேலே இருக்கிறது ஏக்குரியது, கீழே இருக்கிறது பிக்குரியது. ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? ரைட். இது பங்குன்னு வச்சுக்கலாம். ஐம்பத்தி மூணுன்றது ஏக்குரியது, ஐம்பதுன்றது பிக்குரியது. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் எப்படி ஏன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏ, ரெண்டாவது இருக்கிற பி. ஓகேவா? ஏ பை பின்னு போட்டுக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் இப்போ என்னன்னா அங்கே வாங்க. இப்போ வருஷம் பார்த்தா ஆறுன்னு ஒன்று இருக்குது, நாலுன்னு இருக்குது. அப்போ பெருசுல சின்னதை கழிச்சுக்குங்க. ஆறுல நாலை கழிச்சா ரெண்டு அப்படின்னு வரும். அந்த ரெண்டை எடுத்துட்டு வந்து ஐம்பத்தி மூணா கூடியும் பெருக்கு ஸ்கொயர் பண்ணுங்க. அந்த ரெண்டை தலை மேல பவர்ல போட்டுருங்க. ஓகேவா? ஏ கிட்ட இருக்கிற ஐம்பத்தி மூணுல தலை மேல ரெண்டு போட்டுருங்க. பி கிட்ட ஐம்பது இருக்குல்ல, அதுக்கு தலை மேல ரெண்டு போட்டுருங்க. அதாவது ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் பண்ணணும், ஐம்பது ஸ்கொயர் பண்ணணும், அவ்வளவுதான். பண்ணலாமா? அடடா, எனக்கு ஸ்கொயர் பண்ண தெரியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. அதாவது நான் இப்போ சொல்ற ஷார்ட்கட்டு பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் எந்த நம்பரை நீங்க ஸ்கொயர் பண்ணாலும் நான் சொல்ற ஷார்ட்கட் போடுங்க, பர்ஃபெக்டா வரும். இப்போ முதல் ஐம்பத்தி மூணு நான் ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்சா போட்டுருங்க. ஐம்பத்தி மூணு இன்ட்டு ஐம்பத்தி மூணு போட தெரிஞ்சா போட்டுருங்க. போட தெரியாது சார் அப்படின்றவங்க இங்க பாருங்க, அஞ்சு இருக்கா, அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க. நல்லா கவனிங்க, அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு அப்படி எழுதிக்கங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மூணு ஸ்கொயர் பண்ணுங்க, மூணு மூணு ஒன்பதுன்னு வரும். சிங்கிள் டிஜிட்டா வந்தா ஜீரோ ஒன்பதுன்னு போட்டுக்கணும். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, அஞ்சு ஸ்கொயர் பண்ண இருபத்தஞ்சு வந்துச்சு.
மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒம்பது இருந்துச்சு, ஜீரோ ஒம்பதுன்னு போட்டேன். நெக்ஸ்ட் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை எல்லாத்தையும் பெருக்குங்க. அஞ்சு மூணு ரெண்டு ஐ மூணு பாஞ்சு, பாஞ்சு ரெண்டு முப்பது. அந்த முப்பது எடுத்துன்னு வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம பெருக்குனா ஒரு ஸ்தானம் தள்ளி கூட்டுவோம்ல, அதே மாதிரி கூட்டிடுங்க. அப்படி கூட்டுங்க. முப்பது எங்கே போட்டிருங்க பாருங்க, புரியுதுங்களா? ஸோ ஒம்பது ஜீரோ எட்டு ரெண்டு, அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நான் ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் பண்ணிட்டேன். புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் இப்போ ஐம்பதை ஸ்கொயர் பண்ணோம். ஐம்பது ஸ்கொயர் பண்ணாங்க பாருங்க. ஐம்பது ஸ்கொயர் பண்ணோம்னா உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சாவோட ரெண்டு ஜீரோ போட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறு, அவ்வளோதான். இது ஈஸி இல்லையா? ஐம்பது ஸ்கொயர் பண்ணுறது ஐம்பது இன்ட்டு ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ இங்கே பாருங்க, எனக்கு இது ஏவுக்குரியது, இது பிக்குரியது அப்படி தானே சொன்னேன். ஏ கிட்ட ஐம்பத்தி மூணு இருக்குது, அதை ஸ்கொயர் பண்ணால் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒம்போதுன்னு வருது. பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது இருக்குது, அதை ஸ்கொயர் பண்ணால் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வருது. ஓகே, இது வரைக்கும் தெரியுதா? இது ரெண்டாவது ஸ்டெப் பண்ணட்டுமா? இப்போ நீங்கள் அப்படியே கொஸ்டினுக்கு வாங்க. கொஸ்டின்ல வந்து பார்த்தா எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஐயாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் கூட்டி பார்க்குறேன். எதை? ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒம்போதுன்னு வந்துச்சுல்ல ஏ, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வந்துச்சு இல்லை பி, அதை கூட்டுங்க. கூட்டினா ஒன்பது, அதுக்கப்புறம் ஜீரோ, அஞ்சா கூட எட்டை கூட்டினா பதிமூணு வரும், மூணு மீதி இங்கே ஒன்று போட்டுறேன். அதுக்கப்புறம் ஐ அஞ்சாயிரம். பாருங்க, ஐயாயிரத்தி முந்நூற்றொம்பது பர்ஃபெக்டாக வருது. அப்போ அவ்வளோதான் ஆன்சர். ஏ கிட்ட இருக்கிற ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஒன்பதும் பி கிட்ட இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் பங்கு. போய் ஆப்ஷனை பாருங்க, இருக்கும் பாருங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் ஏழு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. புரியுதா? தெளிவாக புரியுதா பாருங்க. அவ்வளோதாங்க, ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். பட் இது நீங்கள் இப்போதான் புதுசாக பார்க்கறதால ஒரு மாதிரி புதுசாக இருக்கும். ஆனால் இப்போ நான் மூணு கணக்கு சொல்லி கொடுக்க போகிறேன், புரிஞ்சிச்சுன்னா ஆன்சர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணேன், ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணேன்றது தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஒரு வேலை சார் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை சார் அப்படின்றவங்க அடுத்த கணக்கு போட்டால் தெளிவாக போயிடலாமா? வாங்க. ஸோ பாருங்க, ஒன் பை ஒன்னாக தெளிவாக சொல்லிட்டு வரேன். ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகவே போதும். சரிங்களா? அடுத்தது அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு நான்கு சதவிகித கூட்டு வட்டியில ஆறு ஆண்டுக்கு ஏவுக்கு கிடைக்கும் தொகையானது எட்டு ஆண்டுகளுக்கு பிக்கு கிடைக்கும் தொகைக்கு சமம். அப்ப ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ஏ மற்றும் பியின் பங்குகள் அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்ல கேட்டது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, எனக்கு ஒரு பர்சன்டேஜ் ஏபிக்கு வருஷம் சமம்னு கீவேர்டு சொல்லிட்டாங்க. ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஏவுக்கு பிக்கு பங்குன்னு கேட்டாங்க. இந்த பேட்டர்ல வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஒன்று ப்ளஸ்ஸு எக்ஸ் சதவீதம் டிவைட் பை ஹண்ட்ரட். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அப்படி பார்த்தா இதில் பர்சன்டேஜ் ஒன்று தான் இருக்குது, நாலு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல நாலு அப்ளை பண்ணுறீங்க. ஸோ இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடுங்க, இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடலாம். சுருக்கலாம். இங்கே பாருங்க, நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, அப்புறம் ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு. அப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னா ஒன்று ப்ளஸ் ஒன் டிவைட் பை இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இதை இன்னும் சுருக்கணும். இது என்னன்னா ஒன்று ப்ளஸ்ல இருக்குல்ல, இந்த மாதிரி ஒன் ப்ளஸ்ல இருந்தால் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். கீழே இருக்கிற இருபத்தஞ்சு மேலே இருக்கிற ஒன்னா கூட கூட்டிங்க. இருபத்தஞ்சு ஆடு ஒன்று கூட்டினா இருபத்தாறுன்னு வரும். அப்போ இருபத்தி ஆறு டிவைட் பை இருபத்தஞ்சு, அவ்வளோதாங்க. இப்போ முதல் ஏ தானே வராரு, அப்போ இருபத்தாறு ஏங்க, இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பி, அவ்வளோதான். சரிங்களா? புரியுதா? ஏ கிட்ட இருபத்தஞ்சு, பி கிட்ட இருபது, இரு சாரி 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 ஏ கிட்ட இருபத்தாறு, பி கிட்ட இருபத்தஞ்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் புரியுதுங்களா? சிம்பிள் தானே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட், புரியுதான்னு மட்டும் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணா, ரெண்டு வருஷம் இருக்கும், அந்த ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சுங்க. வருஷம் வந்து பாருங்க, எட்டு ஆறு, பெருசுல சிந்து கழிச்சுங்க. எட்டுல ஆறு போனா ரெண்டு வருஷம் தான் வருது. சூப்பருங்க. அப்ப அந்த ரெண்டுன்னு இருக்குல்ல வருஷம், அதாவது எட்டுல ஆறு போனா ரெண்டுன்னு வந்துச்சுல்ல, அத இருபத்தி ஆறுக்கு பவர்ல போடுங்க, இருபத்தஞ்சுக்கு பவர்ல ரெண்டா போடுங்க. சப்போஸ் மூணு வந்துச்சுன்னா மூணு போடணும். மோஸ்ட்லி மூணு கேட்க மாட்டாங்க, பெரிய கணக்கா மாறிடும். சரிங்களா? ரெண்டு தான் கேட்பாங்க. ஸோ என்ன கழிச்சு வருதோ அந்த நம்பரை பவர்ல போட்டுருங்க. அப்ப நான் இருபத்தாறு ஸ்கொயர் பண்ணணும், இருபத்தஞ்சை ஸ்கொயர் பண்ணணும். ரைட்டா? செகண்ட் ஸ்டெப்புக்கு வந்துடலாமா? வாங்க. இப்போ எனக்கு இருபத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணணும். இதுதான் ஏக்கு. ஓகேவா? ஓகே. இப்போ நான் என்ன பண்றேன், இருபத்தாறு ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா பண்ணிங்க. எனக்கு தெரியாது சார் அப்படின்றவங்க ரெண்டை பாருங்க, நல்லா கொஞ்சம் ரெண்டை ஸ்கொயர் பண்ணுங்க. அதான் அதாவது ஸ்கொயர்னா அதே நம்பரால பெருகணும், அவ்வளோதான். அப்போ ரெண்டை அதே நம்பரால பெருகுனா நாலுன்னு வரும். அப்படி வந்துச்சுன்னா ஜீரோ நாலுன்னு போடுங்க. சிங்கிள் டிஜிட் வந்தாவே ஜீரோவும் முன்னாடி வச்சுங்க. ஓகேவா? டூ டிஜிட்ல வந்தா அப்படியே போட்டுங்க. அடுத்தது ஆறை ஸ்கொயர் பண்ணுங்க. அதாவது ஆறு ஆறால் பெருங்க, ஆறு ஆறு முப்பத்தாறு பக்கத்தில் போட்டுங்க. இப்போ முதல்ல என்ன பண்ணிட்டோம், ரெண்டை ஸ்கொயர் பண்ணி போட்டாச்சு, ஆறை ஸ்கொயர் பண்ணி போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணுங்க. ரெண்டு ஆறு ரெண்டு, மேலே இருக்கிற எல்லா நம்பருமே அப்படியே பெருக்கணும். ரெண்டு ஆறு ரெண்டு, சரிங்களா? அப்போ ஒரு ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு மாடு இருபத்தி நாலு அப்படின்னு வரும். இந்த இருபத்தி நாலை ஒரு ஸ்தானம் தள்ளி கூட்டிக்கணும், அவ்வளோதாங்க. ஓகேவா? ஒரு ஸ்தானம் தள்ளி நான் போட்ட மாதிரி நம்ம பெருகுனா போடுமே அதே மாதிரி தான். சரிங்களா? இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை மட்டும் போடுங்க, அவ்வளோதான். இதை கூட்டினாவே முடிஞ்சிருச்சு, ஸ்கொயர் பண்ணியாச்சு. அப்போது ஆறு நாலா கூட ஏழு, அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு. ஸோ அறுநூத்தி எழுபத்தி ஆறு அப்படின்னு வரும். இருங்க, இந்த கீழே இருக்கிற கணக்கு அழிச்சிடறோமா? இதை அழிச்சிடலாம், ஏன்னா இதெல்லாம் கன்ஃபியூஷன் ஆகும். அப்படியே வாரேன், இதே அழிச்சிடறேன். சரிங்களா? இது போன கணக்கு போட்டது, இதை அழிச்சிட்டா தான் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். Okay right. அப்போது நான் ஏவோட வேல்யூ முடிச்சிட்டேங்க. ஸோ ஏ வந்து அறுநூத்தி எழுபத்தி ஆறுன்னு வச்சிருக்காரு. இப்போ பிக்கு வருவோம். பி இருபத்தஞ்சுன்னு வச்சிருக்காரு. மோஸ்ட்லி இருபத்தஞ்சுக்கு ஸ்கொயர் பண்ண நிறைய பேருக்கே தெரியும். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு போறோம்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். மோஸ்ட்லி தெரியும். இல்லைன்னா நான் இப்போ சொன்ன பாருங்க, அந்த மெட்டில் கூட ரெண்டு ஸ்கொயர் பண்ணுங்க, அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க, போடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து கீழே ஒரு ஸ்தானம் தள்ளி கூட்டிங்க. புரியுதா நான் சொன்னது? ஸோ மோஸ்ட்லி தெரியும், அதனால போட்டேன் அறுநூத்தி இருபத்தஞ்சு. சரிங்களா? ஓகே, இது பிக்கு. ஓகேவா? ஓகே. இப்போ என்னன்னா நம்ம கொஞ்சம் வெரிஃபை பண்ணணும். எப்படி வெரிஃபை பண்ணோம்னா அறுநூத்தி எழுபத்தி அஞ்சையும் அறுநூத்தி இருபத்தி அஞ்சையும் கூட்டணும். கூட்டினா ஆயிரத்தி முந்நூறுபான்னு வரும். ரெண்டு பேர்த்து கூட்டினா. ஓகேவா? ஆனால் கொஷின்ல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இருங்க இருங்க, ஒன் செகண்ட் ஒன் செகண்டுங்க, இருங்க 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 இருங்க. இது அறுநூத்தி எழுபத்தி ஆறு தானே, நான் அப்படியே கூட்டுருங்க. அறுநூத்தி எழுபத்தி ஆறையும் ப்ளஸ் அறுநூத்தி இருபத்தி அஞ்சையும் கூட்டினா ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று. கரெக்டாக முந்நூற்றி ஒன்று, கரெக்ட் கரெக்ட், ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றுன்னு வரும். ஆனால் நாங்கள் கொஷினில் பார்த்தா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா யோசித்து பாருங்க. நமக்கு அறுநூத்தி எழுபத்தி ஆறையும் அறுநூத்தி எழுபத்தி ஆறுன்றது ஏவுக்கு, அறுநூத்தி இருபத்தஞ்சுன்றது பிக்கு, இதுதான் பங்கா இருக்கு. இதை நான் கூட்டினா ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று தான் வருது. ஆனால் கொஷின் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டை தான் பிரித்து கொடுக்க சொல்றாங்க. அப்போ மனசுலேயே கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இதே ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றை கூட்டினா ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு. ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றை அதே ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றால கூட்டி தான் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா? அப்போ நான் என்ன பண்றேன், ரெண்டு முறை இல்லையா, அதனால அறுநூத்தி எழுபத்தி ரெண்டை ரெண்டு முறை பெருக்கிறேன், அறுநூத்தி இருபத்தஞ்சு ரெண்டு முறை பெருக்கிறேன், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? சப்போஸ் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று தான் பிரித்து கொடுங்கன்னா இதான் ஏக்கு வந்து அறுநூத்தி எழுபத்தி ஆறு, பிக்கு வந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு, கரெக்டு. ஆனால் நம்ம கூட்டி பார்க்கும்போது வெறும் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றுன்னு வருது. கொஷின்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நான் மனசுலேயே கூட்டி பார்க்குறேன், ரெண்டு முறை கூட்டினா எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றையும் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றையும் கூட்டினா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டுன்னு வருது, டூ டைம்ஸ் வருது. அப்போ அதனால் என்ன பண்ணுறேன், அறுநூத்தி எழுபத்தி அறுநூ அறுநூத்தி எழுபத்தி ஆறை ரெண்டு முறை கூட்டிக்கிறேன். அறுநூத்தி எழுபத்தி ஆறையும் அறுநூத்தி எழுபத்தி ஆறையும் டூ டைம்ஸ் கூட்டினா என்ன வருது பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூறுமா? இதான் ஏ. அப்படியே போய் பாருங்க, இதோ பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. நெக்ஸ்ட் அறுநூத்தி இருபத்தஞ்சு டூ டைம்ஸ் கூட்டுங்க. அறுநூத்தி இருபத்தஞ்சு அறுநூத்தி இருபத்தஞ்சு கூட்டினா ஆயிரத்தி இரநூத்தம்பதுன்னு வரும். கரெக்டா? இதோ பாருங்க, கரெக்டாக வருது. அவ்வளோதான். ஸோ ரெண்டே ஸ்டெப்பு தான், ஆன்சர் கரெக்டாக வந்துடும். பெருசுலாம் கிடையாது. உங்களுக்கு புரியறதுக்காக ஸ்கொயர் பண்ண தெரியாதவங்க கூட எளிமையாக போகிறதுக்கு தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன். புரியும்னு நம்புறேன். என்னத்த புரியுது, புரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா தோ அடுத்த கேள்வி பார்க்கும்போது தெளிவாக புரிஞ்சுக்கலாம். எடுக்கிறேன் மூணாவது கொஸ்டின். இதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் தான். ஆண்டுக்கு நான்கு சதவீத கூட்டு வட்டியில் ஏழு வருடத்தில் ஏவுக்கு கிடைக்கும் தொகையானது ஒன்பது வருடங்களில் பிக்கு பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஏ மற்றும் பியின் பங்குகள் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு. First step one plus X சதவிகிதம் நூறு. ஸோ அப்படி பார்த்தா எக்ஸோட வேல்யூ நாலு. அப்போ என்ன பண்ணலாம், நாலுன்னா சுருக்கு முடிஞ்சா சுருக்கலாம். நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, ரெண்டில் பாதி ஒன்று, இதில் பாதி இருபத்தஞ்சு. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒன்று ப்ளஸ் ஒன் டிவைட் பை இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இதை கூட்டணும்னா இப்படி கூட்டணும்னா ஒன்றும் இல்லை, கீழே இருக்கிற இருபத்தஞ்சு மேலே இருக்கிற ஒன்றா கூட கூட்டுங்க, இருபத்தாறுன்னு வரும். இருபத்தாறு அதே கீழே இருக்கிற இருபத்தஞ்சு அப்படியே வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போது இருபத்தி ஆறுன்றது ஏக்குரியது, இருபத்தஞ்சுன்றது பிக்குரியது. ஓகேங்களா? ஓகே, இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். போட்டுனா இப்போ ரெண்டாவது ஸ்டெப் போகிறேன். ரெண்டாவது ஸ்டெப் வந்து இங்கே ஆண்டுகள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒம்பது ஆண்டு ஏழு ஆண்டு. பெருசுல சிந்த கழிங்க, ஒன்பதுல ஏழு போனால் ரெண்டு வருஷம். அப்போ இதை ஸ்கொயர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம ஸ்கொயர் பண்ணோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டு. அப்போ இருபத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணால் என்ன வந்துச்சு, அறுநூத்தி இப்போ தானே போட்டோம், அறுநூத்தி எழுபத்தி ஆறுன்னு வந்துச்சு. கரெக்டா? அறுநூத்தி எழுபத்தி ஆறு. இருங்க இருங்க, கீழே கத்து அழிச்சிடுறேன். இது வந்து போன கணக்குது, சரிங்களா? அப்புறம் கன்ஃபியூஷன் ஆகிடும், அழிச்சு விட்டேன். சரிங்களா? ஓகே. இப்போ பாருங்க, இருபத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணால் அறுநூத்தி எழுபத்தி ஆறுன்னு வந்துச்சு. கரெக்டா? அதே மாதிரி இருபத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு வந்துச்சு. இப்போ இது ஏன்னு நமக்கு தெரியுது, இது பின்னு நமக்கு தெரியுது. கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த ரெண்டுத்தையும் கூட்டுறேன். அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். ஆனால் இந்த இடத்துல மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசி நம்பர் மூணு வரும்போதே இதை மூணு வாட்டி கூட்டுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றையும் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றையும் கூட்டினா நமக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டுன்னு வருமா? அப்படியே ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று கூட்டினா மூணாயிரத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பர்ஃபெக்டாக வந்து பாருங்க, மூணு முறை கூட்டியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. புரியுதா? அப்போ மூணு முறை கூட்டியிருக்காங்கன்னா இந்த அறுநூத்தி எழுபத்தாறை மூணால பெருக்கிடுங்க, அறுநூத்தி இருபத்தஞ்சு மூணால பெருக்குங்க. மூணாள்னா மூணு முறை கூட்டுங்க, அவ்வளோதான், பெருசுலாம் கிடையாது, கன்ஃபியூஷன் தேவையில்லை, ஒரு சிம்பிளான கான்செப்ட் தான். அப்போது அறுநூத்தி எழுபத்தாறு அறுநூத்தி எழுபத்தாறு அறுநூத்தி எழுபத்தாறுன்னு மூணு முறை போட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு வரும். கரெக்டாக பாருங்க, அறுநூத்தி இருபத்தஞ்சு அறுநூத்தி இருபத்தஞ்சு அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு மூணு முறை கூட்டினா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சுன்னு வரும். ஸோ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, பிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. இதை கூட்டி பாருங்க, கரெக்டாக நமக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வரும். இதை பாருங்க, பிசுறு தட்டாமல் ஆன்சர் பர்ஃபெக்டாக வரும். புரியுதா? கான்செப்ட் தெளிவாயிடுச்சா? சிம்பிள் தாங்க, புரியும் அப்படின்னு நம்புறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், இதை ட்ரை பண்ணுங்க. தெரியும், ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான். மூணாவது ஸ்டெப்ல தான் நமக்கு என்னது, ஒரே முறையில் கூட வந்துடலாம், இல்லை ஸ்கொயர் பண்ணுற மாதிரி, இல்லை மூணு முறை கூட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அங்கே பாருங்க, நாலாவது கொஸ்டின். ஆண்டுக்கு பத்து சதவீத கூட்டு வட்டியில் ஐந்து வருடங்களில் ஏவுக்கு கிடைக்கும் தொகையானது ஏழு ஆண்டுகளில் பிக்கு பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ஆயிரத்தி நூத்தி அஞ்சில் ஏ மற்றும் பியின் பங்குகள் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ பேட்டர்ன் புரிஞ்சிச்சா? போடுறீங்களா? ஆப்ஷன் ஏ எழுநூத்தி அஞ்சு நானூறு, பி வந்து அறுநூத்தஞ்சு ஐநூறு, சி வந்து அறுநூத்தம்பது நானூற்றம்பத்தஞ்சு, டி வந்து இவை எதுவும் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு இது புரிஞ்சு போச்சுன்னா இந்த பேட்டர்ன் எவ்வளோதான். இங்கன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுங்க நாலு கணக்கு. மேபி ஃபியூச்சரில் கேட்டால் இதுதான், இதை மதிப்பு மட்டும் தான் மாற்றி கேட்பாங்க, வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஸோ புரியுன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். புரிஞ்சால் மட்டும் சொல்லுங்கள். சப்போஸ் புரியல இல்லை பெருசாக இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை எழுதுங்களேன், நோட்டில் எழுதி பாருங்க, தெரியும் ஈஸியாக கஷ்டமானு. சரிங்களா? Bye brother and sister.